ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வாசிப்பீங்களான்னா, மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். இது வந்து உங்களுக்கு இதுல என்ன பாஸ்டர் கொடுக்கிறது இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அந்த ஈசாக்குடைய இருதயம் எப்படி இருந்ததுன்னா பாருங்க, அந்த காலத்துலலாம் இப்ப இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல்ல வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, ஒருவருக்கு பிள்ளை இல்லை அப்படின்னா அது வந்து மனைவிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, கணவனுக்கும் என்ன இருக்க முடியும், குறைபாடு இருக்க முடியும்ன்றது இன்றைக்குள்ள மருத்துவம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஆனா அன்றைக்கு அப்படி கிடையாது. அன்றைக்கு குழந்தை பிறக்கலைன்னா முழு குறையும் யார் மேல சொல்லுவாங்கன்னா மனைவி மேலதான் சொல்லுவாங்க. அதனாலதான் கணவனை மலடின்னு சொல்ல மாட்டாங்க, மனைவிக்கு மலடினே பேர் வச்சிருவாங்க. ரொம்ப மோசம் அது அந்த காலம். ஏன்னா அவங்களுக்கு இந்த விஞ்ஞானமும் தெரியாது. அவங்க அதனால குறைய மொத்த பழிய மனைவி மேல சுமத்துவாங்க. அநேக இடங்கள்ல ஈவன் பைபிள்லே கூட பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கலைன்னா சில பேர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்காங்க, உதாசீனப்படுத்தப்பட்டிருக்காங்க, சில பேர் பரிகாசம் பண்ணப்பட்டிருக்காங்க, சில பேர் வந்து தள்ளி வைக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி திருமணம் செய்யறாங்க. இது வந்து இன்றைக்கு வரைக்கும் சில வீடுகள்ல, சில ராஜாக்கள் குடும்பங்கள்ல, ஏன் நம்முடைய சமுதாயத்துல கூட சில கதைகளை நான் கேட்டிருக்கேன். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை உடனே விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிற அவலங்கள் இன்றைக்கு நடக்குது. ஆனா அப்படிப்பட்ட முற்காலத்துல ஈசாக்கை பற்றி வாசிக்கிறோம். தன்னுடைய மனைவி வந்து பிள்ளை பெற முடியலன்னு சொன்ன உடனே அவளை குற்றம் சொல்லி, குறை சொல்லி, அவளை வருத்தப்படுத்தி, அவளை ஒதுக்கி வைக்காம வேதம் சொல்லுது, அவளுக்காக ஜெபம் பண்ணானா. அர்த்தம் என்னன்னா, அவருடைய குறைச்சல்ல வந்து இவன் வந்து கசந்து கொள்ளாமல் கடிந்து கொள்ளாமல் அவளுக்காக ஜெபம் பண்ணான். உன் குறைவுல நான் நிக்கிறேம்மா, கவலைப்படாத, நானும் உன்னோட டிராவல் பண்றேன், உனக்காக நான் ஜெபம் பண்றேன், நீ கவலைப்படாத. அது எவ்வளவு பெரிய ஆறுதலா இருந்திருக்கும் ஒரு மனைவிக்கு அன்றைக்கு. ஏனென்றால் சமுதாயமே அவளுக்கு ஒரு பட்டம் கொடுத்து ஒதுக்கி வச்சிருக்கோம். ஆனா ஒதுக்கி வைக்கப்பட்ட நேரத்துல கணவன் பாருங்க பக்கத்துல நின்னு, கவலைப்படாத, உனக்காக நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் உன் நிந்தையை நீக்குவார், கர்த்தர் உனக்கு உதவி செய்வாருன்னு சொல்லி அந்த மனுஷன் வந்து கூட நின்னு ஜெபம் பண்ணான். அவளுக்கு ஜெபத்திற்கு உதவி செய்தான் பாருங்க. நான் சொல்லுவேன், இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கொடுக்கிற சுபாவம், மற்றவர்களுடைய குறைகளை பார்க்கும்போது அதற்காக எழுந்து நின்று குறை சொல்லாம, குற்றம் சொல்லாம, ஐயோ இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு குறை பேசிட்டே இல்லாம எழும்பி வந்து உதவி செய்யற சுபாவம் இருக்கு பாருங்க, அது ஒரு தெய்வீக குணம்.